இந்த இரத்த குழாய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து லென்த்தி உள்ள இரத்த நாளங்கள். ஸோ அவ்வளவு இரத்த நாளங்களுக்கும் ரத்தத்தை அழுத்தத்தோடு கொடுக்க வேண்டுமென்றால் ஹார்ட் வந்து நன்றாக கான்ட்ராக்ட் செய்ய வேண்டும், வேகமாகவும் செல்ல வேண்டும். அப்படி ரத்தம் வேகமாக போகும்பொழுது இதுதான் வந்து உங்களோட லைஃபும் டெத்தும் Heartattack இதற்கான ஒரு லிங்க்குன்னு சொல்லலாம். வேகமாக போகும் ரத்தம் வந்து நம்ம இரத்த குழாயில் இருக்க செல்லை ஸ்டிமுலேட் பண்ணும். அந்த செல் இரத்த குழாயில் இருக்க செல்லை வந்து ஒரு ரிசப்டான்னு சொல்லுவோம். இதைத்தான் எண்டோத்திலியல் செல். இந்த செல் தான் நீங்கள் வாழ்வீர்களா, ரொம்ப நாளாக வாழ போகிறீங்களா, உங்களுக்கு Heartattack வருவதான்றதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது. ஸோ என்ன ஆகும்னா, இந்த ரத்தம் வேகமாக போகும்பொழுது இந்த செல்கள் ரிசப்டார் ஸ்டிமுலேட் ஆகி அந்த செல் வந்து பல வகையான ஹார்மோன்ஸை வந்து நம்ம உடம்புல செக்ரீட் பண்ணும். அது செக்ரீட் பண்ணும்பொழுது உங்கள் இரத்த குழாய் வந்து வேகமாக அந்த ஹார்மோனை எடுத்துக்கொண்டு டைலேட் ஆக முடியும். அப்படி டைலேட் ஆகும்போது ரத்தம் மிக ஈஸியாக இரத்த குழாயில் போக முடியும். உங்களோட இரத்த குழாயில் இருக்க இந்த செல்கள் டேமேஜ் ஆகிவிட்டால், அது எக்ஸசைஸ் செய்யாமல் இருப்பவர்களுக்கு வந்து அது மிக வேகமாக டேமேஜ் ஆகிடும். அப்படி டேமேஜ் ஆகிவிட்டால் உங்கள் இரத்த நாளங்கள் வந்து நேச்சுரலாகவே விரிவடைய முடியாது. கொஞ்ச நேரத்தில் ஒரு 45-50 வயதிலே வந்து எலாஸ்டிக்காக இருக்க வேண்டிய இரத்த நாளங்கள் வந்து let pipe மாதிரி எலாஸ்டிசிட்டியை லூஸ் பண்ணிடுது. அப்படி எலாஸ்டிசிட்டி இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து Heartattack ரிஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப நாள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே குறையுது.